2024ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை நிதியமைச்சர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த பட்ஜெட் எல்லாம் பெரும்பாலும் வரும்போது பட்ஜெட் வந்த உடனே மக்களுக்கு ஒரு வகையான இப்ப என்ன வரி ஏறி இருக்கு, என்ன இறங்கி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல நிறைய பெரும்பாலும் ஏதாவது 1 2ல குறைச்சு ஒரு 10 20ல ஏத்திடுவாங்க. அந்த ஏன் ஏத்துறாங்கன்னு சொல்லிட்டு 2-3 நாளைக்கு கத்துவாங்க. அந்த மாதிரி தொலைக்காட்சியில விவாத நிகழ்ச்சிகள் வைப்பாங்க. இந்த பட்ஜெட் நாட்டுக்கு மக்களுக்கு யாருக்கு நன்மை அப்படின்லாம் தலை போட்டு நடக்கும். அதோட ஒரு 3 நாள்ல வேற ஏதாவது செய்தி ட்ரெண்ட் ஆனவுடனே அது எல்லாம் ஊஞ்சு போயிடும். இப்ப என்ன அப்படின்னு கேட்டா, நாட்டில் ஏறத்தாழ எல்லாத்துக்குமே இப்ப நீங்க சாதாரணமா நாட்டில் இந்தியாவில் சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாங்கன்னு சொன்னா 30% வருமான வரி கட்டுறாங்க. வருமானமா இருந்தால் கூட ஒரு குறிப்பிட்ட அந்த அந்த கேட்டகரிக்கு ஏறத்தாழ 30% வரைக்கும் வருமான வரி கட்டணும். அது போலவே நீங்க ஒரு பொருளை போய் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அந்த பொருளுக்கு அதுக்கான GST இருக்கு, அதுக்கான VAT இருக்கு, இதெல்லாம் கொடுக்கணும். அந்த தினசரி நம்ம ஒரு பலசர கடையில் போய் வீட்டுக்கு தேவையான ஜாமான் வாங்குறோம் அப்படின்னு சொன்னா, இன்னும் சொல்ல போனா நாட்டில் வரி வசூலிக்கக்கூடிய வரிகள்ல இந்த மாதிரி இன்டைரக்ட் டேக்ஸ், வருமான வரி மாதிரி நேரடி வரிகளை விட இந்த மாதிரி உள்ள மறைமுக வரிகள் மூலமாகத்தான் நம்ம ஒவ்வொருவரும் பெரும் தொகைகளை அரசுக்கு கொடுக்குறோம். இதை கொண்டு போய் கொஞ்சம் பணம் இதிலெல்லாம் தாண்டி சேமிப்பு இருக்கிறத கொண்டு போய் ஏதாவது முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா, முதலீட்டுல வந்து இப்ப பங்குச்சந்தைகளெல்லாம் வணிகம் செய்கிறவர்களுக்கு எல்லாம் டிரான்சாக்சன், செக்யூரிட்டி டிரான்சாக்சன் டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக்ஸ் போடுறாங்க. அதுல ஒரு பொருந்தக. இதுல கொடுமையான அம்சமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த GST எல்லாம் வந்ததுக்கு பிறகு இந்த செக்யூரிட்டி டிரான்சாக்சன் டேக்ஸ் மாதிரி எல்லாமே என்னன்னா இப்ப டர்ன் ஓவருக்கு தான் டேக்ஸ் போடுறாங்க. அதாவது டேக்ஸ் வந்து உலகத்துல உள்ள எல்லா பகுதிகளிலும் எப்படி டேக்ஸ் அப்படின்னு கேட்டா, லாபம் வந்தா தான் டேக்ஸ் கட்டுவாங்க, லாபத்துக்கு தான் வரி. இதுதான் உலகத்தில் உள்ள பெரும்பாலான நாடுகள்ல வரி முறை. இந்தியாவுல டர்ன் ஓவருக்கு வரி. நீங்க நட்டப்படுங்க லாபப்படுங்க அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. இவ்வளவு டர்ன் ஓவர் குடுக்கல் வாங்கல் செய்றீங்களா, வரியை கட்டிட்டு போய்கிட்டே இருக்க முடியாது. நஷ்டத்துக்கு வரி கட்டக்கூடிய நாடு உலகத்துல இருக்கக்கூடிய நாடுகள்ல இவ்வளவு பகையை வரியா கட்டுற நாடு இந்தியா மட்டும்தான். அப்ப இந்த அளவிற்கு வரி கட்டி இப்ப வருமான வரியும் கொஞ்சம் கொஞ்சமா வருஷத்து 30% கொண்டு வந்த மாதிரி மற்ற எல்லா வரிகளும் வரிண்டாலே 30%ங்கிற லெவலுக்கு கொண்டு போறதுக்கு நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி இந்த பெட்ரோல் வர கூட்டுற மாதிரி 2 ரூபா கூட்டுறது 25 காசு குறைக்கிறது, 1 ரூபா கூட்டுறது 15 காசு குறைக்கிறது, இப்படி கூட்டு கடைசியில் நீங்க வருஷம் முடிஞ்சில கணக்கு பண்ணி பார்த்தோம்னா 25 ரூபா கூட்டிட்டு நமக்கே தெரியாது. அது கூட்டல் குறைக்க மார்க்கெட்டு எப்படி ரியாக்ட் பண்ணுதோ அப்படித்தானே நடக்கும்னு நம்மள்ட்ட சொல்லி முடிச்சு விட்டுருவாங்க அதை. அப்ப இந்த மாதிரி கொடும் வரிகள் பட் நட்டத்துக்கும் வரி கட்டக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்ப இந்த வரி விதிப்பு முறையில பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப நம்மள்ட்ட இருந்து புடுங்கப்படுறது எல்லாமே நம்மே புரியாத அளவுக்கு விளங்காத அளவுக்கு அப்படி கொஞ்சம் கொஞ்சமா புடுங்கப்படும். மூட்டை பூச்சி நம்ம தூங்கிட்டு கிடக்கையில கடிச்சு ரத்தத்தை குடிச்சிட்டு போகையில எப்படி நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாதோ அந்த மாதிரி நம்மளிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாம புரியாத விளங்காத அளவுக்கு உணர்ச்சி இல்லாம நம்மளை செஞ்சு இந்த வரிகள்லாம் கொடுக்கப்படும். அதுக்கு கொடுக்கப்படக்கூடிய குளோரோஃபார்மா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாட்டில் நம்மள மாதிரி கொடுக்குற ஆட்கள்ட்ட இருந்து வாங்கித்தானே ஏழை மக்களுக்கெல்லாம் உதவ முடியும். இது வந்து நம்மளுடைய பற்ற காட்டுதா இல்லையான்னு சொல்லி நம்மளோட உணர்வு பூர்வமா சமாளிச்சுட்டு போற ஆட்கள் தான் இருப்பாங்க. உலகத்துல இந்த மாதிரி உள்ள வரி கொடூரமா போன இடங்கள்ல மக்கள் புரட்சியில் தான் அந்த உலகமே அந்த நாடுகள் எல்லாம் முடிஞ்சிருக்கு. ஆனா நம்ம நாட்டுல என்னன்னு தெரியல, இதை விட வரி கொடுமை ஒரு மக்கள் மேல செய்ய முடியுமா? பெரும் பெரும் பணக்காரர்களே வந்து அவங்களுடைய வெளிப்படையா சமூக ஊடகங்களை எல்லாம் இது ஒரு வரி தீவிரவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த வரி விதிப்பு முறை போனதுக்கு பிறகு இந்த வரியில் பெரும் பாதிக்கப்படக்கூடிய நடுத்தர மக்கள், இது நாளமா பெரும் பாதிப்புக்கு ஆளாகக்கூடியவர்கள், இந்த இவங்களெல்லாம் யாரும் ஓட்டு போட்டு போட்டு வரிசையில் நின்று மே மாசம் ஏப்ரல் மாசம் வெயில்ல தேர்ந்தெடுத்து உட்கார வைப்பாங்களோ அந்த நடுத்தர மக்கள் மீது தான் அவ்வளவு வரியும் திணிக்கப்படுகிறது. இப்ப long time capital gain, short time capital கெயினுக்கு உள்ள வரியை, கேபிட்டல் நீங்க சாதாரணமா முதலீடு செஞ்சு வச்சிருந்தாங்கன்னு சொன்னா பங்குச்சந்தையிலோ அல்ல ஒரு சொத்து வாங்கியோ வச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா இந்த சொத்தை வித்தா அந்த விற்கும் போது அல்லது அந்த பங்கை விற்கும் போது கிடைக்கக்கூடிய லாபத்துக்கு வரி கட்டணும். ஏற்கனவே ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் ஒரு வருஷத்துக்கு உள்ள நீங்க ஒரு முதலீடு செஞ்சு அதை பணமாக்குனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அதன் மூலமா நீங்க கிடைக்கக்கூடிய லாபத்துக்கு வரி கட்டணும். ஏற்கனவே 15% இருந்தா இப்ப 20% ஆக்கியிருக்காங்க ஷார்ட் டேர்முக்கு. லாங் டைம் கேபிட்டல் கெயினுக்கு ஏற்கனவே இருந்த 10% 12.5% ஆக்கியிருக்கிறாங்க. இப்ப இந்த 12.5% ஆக்கினதோட மட்டும் இல்ல, இதுக்குள்ள கிடைச்சிக்கிட்டு இருந்த இண்டெக்சேஷன் பெனிஃபிட்டை கட் பண்ணிட்டாங்க. இனிமே கிடையாது. இண்டெக்சேஷன் பெனிஃபிட் என்னன்னு கேட்டா புரியறதுக்காக 2010ஆம் ஆண்டு நீங்க ஒரு சொத்து வாங்கியிருக்கிறீங்க, சொத்தை 1 கோடி ரூபா கொடுத்து வாங்கியிருக்கிறீங்க. இப்ப 2024 ஏறத்தாழ 14-15 வருஷம் கழிச்சு அந்த சொத்தை விற்கிறீங்க. விற்கும் போது வந்துகிட்டு 2.5 கோடி ரூபாய்க்கு போகுதுன்னு வச்சுக்கிறோம். ஏற்கனவே உள்ள இண்டெக்சேஷன் நடைமுறையில் இருக்கையில எப்படி கணக்கு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா பணவீக்கத்தை கணக்கு பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. புரிஞ்சுக்கிற மாதிரி எப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க 2010ஆம் ஆண்டு ஒரு கிராம் தங்கம் வாங்கினீங்கன்னா 1600 ரூபா. இப்ப 2024ஆம் ஆண்டு ஒரு கிராம் தங்கம் வாங்கினீங்கன்னா ஏறத்தாழ 7000 ரூபா. அப்ப ஒரு பணத்தை கொடுத்து பணத்தினுடைய மதிப்பு என்ன, 1600 ரூபாய்க்கு வாங்குற அதே பொருளை இப்ப 7000 ரூபாய் கொடுத்தா தான் வாங்க முடியும். அப்ப பணத்தினுடைய மதிப்பு குறைஞ்சு போச்சு. இது எல்லா பொருளுக்கும் பொருந்தும். அரிசி, பருப்பு, பால், மாவு எல்லாமே இதே மாதிரி தான். அப்ப இந்த மாதிரி பணத்தினுடைய மதிப்பு குறையுது மற்ற பொருள்களுடைய மதிப்புக்கு அகைன்ஸ்டா. அப்ப இந்த பணவீக்கத்தை எல்லாம் கணக்கிலிட்டு நீங்க அன்னைக்கு 1 கோடி ரூபாய் கொடுத்துருந்தீங்கன்னா இன்னைக்கு அது 2 கோடி ரூபாய் கணக்கு பண்ணிடுவாங்க. மிச்சமுள்ள 50 லட்சம் ரூபாய்க்கு நீங்க வரி கட்டணும். 10% வரி அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு 5 லட்சம் ரூபாய் கட்டிட்டு போயிடலாம். இப்ப இண்டெக்சேஷன் பெனிஃபிட்டை எடுத்த உடனே என்ன நடக்கும் கேட்டா, நீங்க 2010ல 1 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கினீங்கன்னா அந்த 1 கோடி ரூபாயை கழிச்சிட்டு 1.5 கோடி ரூபாய்க்கு 12.5% கட்டணும். ஏறத்தாழ வரி 3 மடங்கு கூடிடுச்சு, 15 லட்சம் ரூபாய் நீங்க கொடுக்கணும். இது ஒரு 1 கோடி ரூபாய் கணக்குல வச்சு நம்ம சொல்றோம். இதை விட கூடுதலா சொத்து வாங்குறவங்களாம் இதை விட கடுமையா கொடுப்பாங்க. அப்ப மக்கள்கிட்ட இருந்து பிடுங்கி பிடுங்கி எடுக்கக்கூடிய வேலையை அவங்க ஒரு நீண்ட காலமா யாரோ ஒரு சாதாரண உழைச்சு சம்பாதிச்சு சேர்த்து வச்சதுல இருந்து இவ்வளவு கொடுத்துட்டு போறது. அதுலயும் மிக கடுமையானது நம்ம முதல்ல சொன்ன மாதிரி நட்டம். இப்போ வியாபாரங்கள் சிறு குறு தொழில் செய்வோர்கள் எல்லாம் வியாபாரங்கள்ல இந்த ஜிஎஸ்டிங்கிற ஒரு வரியை கொண்டு வந்து டர்ன் ஓவருக்கு வரி கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அவன் நஷ்டப்பட்டாலும் வரி கட்டி அழுக வேண்டிய, வரி கட்டி சாக வேண்டிய ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்ப இது வந்து ஒரு மிகப்பெரிய வரி தீவிரவாதம். ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி உள்ள வரிகளை பத்தி எல்லாம் நிறைய வீடியோக்கள் நம்ம இதிலே போட்டிருக்கிறோம். ஆனா அந்த பட்ஜெட் வரும்போது ஒவ்வொரு முறையும் மேற்கொண்டு திணிக்கப்படுகிறது. ஆனா மக்கள் ஏனோ ஒரு உணர்ச்சி இல்லாம ஒரு உணர்ச்சியற்ற மாதிரி தான் இந்த வரி விகிதங்க, இந்த வரி செலுத்துறதுல வந்து நம்ம இருக்கிறோம். மக்கள் வெகுண்டு இருந்த அரசாங்கத்தை பொதுமக்கள் 4 பேர் நிபுணர்கள்னு சொல்லிட்டு தொலைக்காட்சியில் வரக்கூடிய சாயந்தரம் 7 மணிக்கு உள்ள பிரைம் ஷோ டிஸ்கஷன் ஷோன்னு உட்கார்ந்து அந்த டிபேட்ல உட்கார்ந்து பேசிட்டு போறது நம்மளுடைய குரலாக நம்ம கேட்ட முடியுமா? நம்ம மக்களாகிய நாம இதுல இறங்கி நம்மளுக்கு என்னன்னு கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. நம்மளை வந்து கண்டிஷனிங் பண்றாங்க. 30% வரியை நோக்கி எல்லாத்துலயுமே கண்டிஷனிங் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. அந்த கண்டிஷனிங்ல கடைசியில் நம்ம நிறுத்தவே முடியாத இடத்துக்கு போறோம். இது அந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் இல்லை. இப்ப அரசு நடத்துவதற்கே மக்கள் காசை வரியை வாங்கி தான் நடத்தணுங்கிற நிலை வந்த பிறகு யார் வந்தாலும் வரி வாங்காம எப்படி நடத்துறது? அப்ப வரியை ஒரு நியாயமாக வைத்திருந்தா அது எல்லாரும் மகிழ்ச்சியா கட்டுவாங்க. அது அவங்க முழுவதுமாக ஒரு எந்த விதமான நியாயமும் இல்லாத வகையில இந்த வரி விதிப்பு முறை இப்போ போய்கிட்டு இருக்கு. இப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, ஒண்ணு இந்த மாதிரி உள்ள விஷயங்களை எல்லாம் மக்களா கட்சியெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு அவங்களே ஆட்சிக்கு வந்தாலும் உங்கள்ட்ட தான் வரி போட்டுவாங்க. இது வந்து ஒரு வெகுஜன மக்களுடைய பிரச்சனையாக முன்னெடுக்கப்படணும். ஏன்னா மக்கள் இந்த வரி கணக்கு வழக்கு அப்படின்னு சொன்னா இதை யாரும் ஆடிட்டர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நினைச்சு போறாங்க. இது நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையை தினசரி பாதிக்கக்கூடிய ஒரு பெரும் பிரச்சனை. அந்த பிரச்சனையில நமக்கு சுத்தமா அக்கறை இல்லாத நிலைமை இருக்கிறது. இன்னொன்னு என்ன அப்படின்னு கேட்டா, இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து இப்ப நீங்க தெருவோரம் உள்ள கடைகள்ல எல்லாம் பாப்பீங்க. தெருவோரம் உள்ள கடைகள்ல எல்லாம் வந்து நீங்க ஏதாவது பழம் வாங்கி, ஜாமான் வாங்கி, காய்கறி வாங்கி, பூ வாங்கிட்டு போனாலும் எல்லாருமே வந்து QR code வச்சிருக்காங்க. அந்த பேயில இந்த பேயில இருந்தா பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பே பண்ணிட்டு போயிருங்க, உங்க கணக்குல இருந்து அவங்க கணக்கு போயிடும். இந்த மாதிரி சாதாரண அப்பாவி மக்கள் வச்சிருக்கக்கூடிய கணக்குகளை நாளைக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு வங்கியில இவ்வளவு வந்திருக்கு, இதெல்லாம் வியாபாரம் பண்ணி வந்தது தானே, இதுக்கெல்லாம் வரி கட்டுங்க 30% அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கு லாபமே அவ்வளவு இருக்கா, டர்ன் ஓவருக்கு சொல்லுவாங்க கட்ட சொல்லி GST. அப்ப ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன வியாபாரம் அண்ணன் நாடு 500 ரூபா 1000 ரூபா சம்பாதிச்சு சாப்பிட்டு போறவங்களை எல்லாம் அந்த சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வர போறாங்க. அதனால ஏற்கனவே இருந்த மாதிரி இந்த குளோபலைசேஷனுக்கு முன்னால இருந்த மாதிரி இந்தியாவை ஏற்கனவே காப்பாத்தினதை இவங்க தான். இவங்களுடைய பெரும் பொருளாதார நிபுணர்கள், இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த சித்தாந்தத்தினுடைய பொருளாதார நிபுணர்கள் தான் இன்னைக்கு பேசுனாங்க. குளோபலைசேஷன் வந்து உலகத்தை அழிச்சிருச்சு, ஆனா இந்தியாவை மட்டும் காப்பாத்தி வச்சிருக்கு. ஏன் காப்பாத்தி வச்சிருக்கு அப்படின்னு கேட்டா, இந்தியாவுல பேரலல் எக்கானமி நல்லா செயல்படுது, வீட்டுல சேமிப்பு இருக்கு, கேஷ் வச்சிருக்காங்க, மக்கள் கேஷ புழக்கத்துல வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வரல அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இவங்களே வந்து அந்த பேரலல் எக்கானமியை அடிச்சு உடைச்சிட்டாங்க. சிறு குறு தொழில்களை எல்லாம் அடிச்சு உடைக்கிறதுக்குள்ள வேலைகளை இந்த வரி விதிப்பு மூலமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நாம இனிமே சின்ன கடைகள் பெரிய கடைகள் எங்க போனாலும் பணம் கொடுத்து பொருள்கள் வாங்க, பணத்தால அந்த மாதிரி சிறு தொழில்கள் வச்சிருக்கிறவங்க பணமா கேளுங்க, QR கோடெல்லாம் இல்லைன்னு சொல்லுங்க, பணத்தை கொண்டு போய் கொடுத்து நீங்க முதலீடு பண்ணிக்கிட்டு வாங்க, பண்ணுங்க, அந்த பணத்தை நீங்க சேமிச்சு வச்சுக்கிறீங்க. இந்த மாதிரி நாம வந்து நம்ம இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை நீண்ட காலத்திற்கு காப்பாற்ற வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த பேரல் எக்கானமி, நிழல் பொருளாதாரம் சொல்றாங்களே, அது பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த போற போக்குல அதை பாதுகாக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லாரோடையும் சேர்ந்து சாதாரண மக்கள் கூழ கஞ்சியை குடிச்சுக்கிட்டு இருக்கவங்க அழிஞ்சு போறதுக்குள்ள வழிகளை மிக தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நான் புரிந்து கொள்ள வேண்டும்.